அந்த பதறாத மனசுக்கு தான் அவர் விஜய் சாரே வந்து அந்த படத்தை பண்ணார் அனைவருக்கும் வணக்கம் எல்லாம் இருக்கீங்களா எப்படின்னா இந்த ஃபார்ட்டியில் ட்ராமாவிலலாம் ஆக்ட் பண்ணுவோம் மலேசியாவிலலாம் ப்ரோக்ராமில் ஆக்ட் பண்ணுவோம் ஆக்ட் பண்ணும்போது ப்ரிப்பேர் பண்ணி ஒரு பத்து நாளாக இருபது நாளாக பேசி பேசி நடிகையில் எப்போ ஆக்ட் பண்ணுவோம்னா நைட்டு மூணு மணிக்கு ஆக்ட் பண்ணுவோம் எல்லா விஐபியும் போயிடுவாங்க ஆனால் டிவியில் பார்க்கும்போது நான் நடிக்கிறத சிஎம் பார்த்து சிரிப்பார் அந்த மாதிரி எடிட் பண்ணியிருப்பாங்க அந்த மாதிரி நிறையா மக்கள் பார்த்துட்டு வந்துட்டு எல்லாம் போயிட்டாங்க இந்த எழில் சார் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு விஷயம் அது எழில் அது சார் எல்லோரும் சொன்ன மாதிரி எல் ஃபிஃப்டி செவன்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி நிறையா வரணும் அது கண்டிப்பாக வரும் ஏன்னா அவரோட மனசு அப்படி அந்த மனதுக்காகவே கண்டிப்பாக வரும் அது படத்தில் நான் ஃபஸ்ட்டு அவர் அதாவது ஒரு மூணு இன்ஸிடெண்ட்டு அதாவது ஒரு நாலு நாளைக்கு அப்புறம் துல்லாத மனம் துல்லும் ஷூட்டிங் நடக்க போகுது நாலு நாளுக்கு அப்புறம் அப்போ பயங்கரமான ஒரு நாள் ரெயின் அப்போ கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு மேனேஜர் இருந்தார் பாவம் அவர் இறந்துட்டார் அவர் வந்து என்னை ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு வர அழைச்சி கூப்பிட்டார் அது எந்த அவர் ஒரு இடத்துக்கு கூப்பிட்டாரு அந்த இடம் சொல்லிடலாம் அந்த இடத்துல கொஞ்சம் சாப்பிட்றதுக்காக போயிருந்தோம் அங்கே போயிருந்தையில் அப்படி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கையில் ஒருத்தர் மலையில் நனைஞ்சு ஓரமாக கட்சி பிள்ளை த துணி தொடச்சிக்கிட்டு அப்படி ஓரமாக நின்றுக்கிட்டு இருந்தார் அவர் சொன்னார் இவர்கிட்ட சேர்ந்துக்கிறாடா அப்படின்னாரு நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் சுந்தர்சி பாலா பாலாசார்ட்டோ ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட சேர்ந்துக்கிறேன்னாரு கிருஷ்ணமூர்த்தி யார் இவர் அப்படின்னு இவர் தான் சூப்பர் குட்டில் படம் பண்ண போகிறார் விஜய் சார் தான் ஹீரோ நீ சேர்ந்துக்க அப்படின்னாரு அப்படியா அங்கே உட்காந்துருக்காரு அவர் யார் பேசிக்கிட்டு இருக்கார் இப்போ வருவார் சொல்கிறேன் அப்படின்னாரு நானும் பக்கத்தில் போய் வணக்கம் சார் அப்படின்னே அவரும் சரின்னு சொன்னார் கிருஷ்ணமூர்த்தி என்கிட்ட சொன்ன பேர் வந்து எலில் சார் அவர் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு எனக்கு வேலை இருக்கு நான் கிளம்புறேன்ட்டு போனார் சரியாக பேச பார்க்கல போயிட்டார் அதுக்கடுத்து ஒரு நாள் அன்றைக்கி பூஜை நாலு காலங்கத்தில் கிளம்பி கிளம்பி நேராக சூப்பர் கூட்டுக்கு போனேன் போனோடனே அங்கே இதெல்லாம் சாமி கும்பிட்டு இருந்தாங்க கிருஷ்ணமூர்த்திட்ட கேட்டேன் ஃபோனில் கேட்டேன் அவர் எழில் சார் எழில்னு சொன்னார் சரின்னு சொல்லிட்டு போனேன் பேரை மறந்துட்டேன் நேராக போய் எங்கள் சாமி கும்பிட்டு இருந்தாங்க யார் டைரக்டர்னு தெரில எழில் சார்டே கேட்டேன் இங்கே கலீல்னு ஒருத்தர் இருக்கார் அவர் யாருன்னு கேட்டேன் கலீலா யார் கலீல் கலீல்னு ஒருத்தர் இருக்கார் அவரை கிருஷ்ணமூர்த்தி பார்க்க சொன்னார் அதான் கலீல் அப்படின்னேன் களிலாம் இங்கே யாரும் இல்லைப்பா அப்படின்னு கழிலூர் ரகுமான் அப்படிலாம் யாருமே இல்லை அப்படின்னாரு சரின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துவிட்டேன் வந்ததுக்கப்புறம் ஒரு நாலு நாள் கழித்து தினத்தந்தியில் ஒரு பேரா போ ஃபோட்டோ பார்த்தேன் என்னடான்னு பார்த்தா இந்த ஆள்கிட்ட தான் நான் போய் கேட்டேன் நான் எப்படி சேர்ப்பார் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கிருஷ்ணமூர்த்துக்கு ஃபோன் பண்ணேன் ஏடா அந்த ஆள்கிட்டே போய் கலில்னு கேட்டிருக்கேன் உன்னை எவ்வளோ பிரில்லியண்ட்டு நினச்சி அவர் சேர்ப்பார் இல்லையே பேசாமல் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம்டா அப்படின்னாவில் சரின்னு சொல்லி விட்டுட்டேன் இப்போ என்னென்னா எழில் சார் வந்து அதாவது பதறாத ஒரு மனுஷன் பதறவே மாட்டாப்புல பதறவே மாட்டாப்புல இந்த படத்துக்கு யார் ஹீரோ அவரா யாரும் சொன்னாங்க வடிவில் சார் தான் மொதல் ஹீரோ பதறவே மாட்டாப்புல இந்த படத்துக்கு யார் ஹீரோ அவரா பதறவே மாட்டாப்புல வா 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 பதறாமல் ஒரு இயக்குனர் இருக்காருன்னா அது திரு எழில் சார் தான் அந்த பதறாத மனசுக்கு தான் அவர் விஜய் சாரே வந்து அந்த படத்தை பண்ணார் அதுக்கப்புறம் நாங்கள் மனங்குத்தி பறவை பண்ணோம் மனங்குத்தி பறவை பண்ணும்போது ஒரு நாள் வந்து ஷூட்டிங் வரும்போது அப்போ தான் அவர் சிவகாத்தியன் சார் வந்து ஒரு ஹோண்டா சிட்டி வாங்கியிருந்தார் அந்த படம் மூணு த்ரீ ஷூட்டிங் எது அவரோட டிவி ப்ரோக்ராம் எல்லாம் முடிச்சுட்டு அவர் வந்தார் நான் வந்து ஒரு ட்ரெயினோ பஸ்ஸோ மிஸ் பண்ணிட்டேன் நீங்கள் வேணால் ஹீரோ கூட வந்துருங்க அப்படின்னாரு நான் அவர் கூட ஏறி அங்கே போனேன் போனோன்னே மறுநாள் பார்த்தேன் ஒரு சாங்கெலாம் நடந்துச்சு நான் சார்ட்ட சொன்னேன் சார் நல்லா டான்ஸ் ஆடுறாப்புல முந்தா நாள் டயலாக்லாம் நல்லா பேசுகிறாப்புல அப்படியா சரி சிங்கப்பிள்ளை அப்போ நம்ம அவருக்கு ஒரு ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து ஒரு அட்வான்ஸை கொடுத்துருவோம் சார் அப்படின்னு கூடவே கொடுப்போம் பிள்ளை இருங்க நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னாரு கொஞ்ச நாள் கழித்து சார் அம்பேத் சார் வந்தார் அவர்கிட்ட சொன்னேன் நல்லா நடிக்கிறார் சார் ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து அட்வான்ஸை கொடுத்துருவோம் சார் கொடுத்துருவோம் கூடவே கொடுத்துருவோம்னாங்க சரி சரின்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன் எழுதி சார் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்தார் அவர்டொன்னேன் கூட ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துருங்க நீங்களும் பிடிச்சதானே கொடுங்க சார் நல்ல கீரோன்னே அவரும் சரின்ட்டு போயிட்டார் அதுக்கப்புறம் ஒரு தடவை பார்ட்டியில் பார்த்தேன் ஒரு அஞ்சு வருஷம் கழித்து அப்புறம் ஒரு டேபிளில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன் இருந்தேன் தூரத்தில் ஒரு ஆள் ரெண்டு பேர் இருந்தாங்க அவர் நேராக பக்கத்தில் வந்தார் உடனே என் புத்தியை சிறு அடிக்கணும் சார் அப்படின்னாரு ஏங்க அப்படின்னேன் நீங்கள் அந்த அவருக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுக்க சொன்னீங்களே சார் நான் கொடுக்கல அதனால் பாருங்கள் சான்ஸே போச்சு சார் அப்படின்னாரு சரி சரி பரவாயில்லங்க யாராருக்கும் ஒட்டுமோ ஒட்டாது ஒட்டுமோ தான் ஒட்டும் நீங்கள் பரவாயில்ல போங்க அப்படின்னாரு அப்புறம் சொன்னார் கீழே கிடக்கிற ஒரு செருப்பு உங்கள் செருப்பு அண்ணாரு ஆமாம் அதை எடுத்து உங்கள் மண்டையில் அடிங்க சார்ன்னார் ஏன் மண்டையில் எதுக்கு அடிக்க உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா இருக்குது இல்லையா உங்கள்கிட்ட இருக்குல்ல நீங்கள் கொடுத்துருக்க வேண்டியதானேன்னார் நான் அப்படியே கிளம்பிட்டேன் நான் அதனால் ஒரு இன்றைக்கி இருக்க சினிமாவில் வீட்டிலேருந்து கிளம்பி கார் எடுத்துகிட்டு ஏசியை போட்டு ஒரு வேலையை பார்த்துட்டு ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் போய் வேலையை பார்த்துட்டு திருப்பி அதே மாதிரி ஏசியை போட்டு வீட்டுக்கு வந்து அந்த இயக்குநராக இயக்குநராக வாழும்போதும் சரி நடிகராக வாழும்போதும் போது அதுக்கு ஒரு மிகப்பெரிய கொடுப்பினை வேணும் அது எல்லாருக்கும் கிடச்சிடாது யாருக்குமே அது கிடைக்காது அந்தளவுக்கு நம்மளை கடவுள் வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து கடவுளுக்கும் நன்றி சொல்லி நம்ம செய்கிற தொழிலுக்கும் நன்றி சொல்லி நல்லா இருக்கணும் தான் என்னோட எண்ணம் நான் ஒரு பணம் ஆரம்பிக்கணும்னு சொல்லி காவேரி ஸ்டீட்டில் ஆஃபீஸ் போட்டிருந்தேன் ஆஃபீஸுக்கு போட்டிருக்கும்போது ஒருத்தர் வந்தார் ரைட்ரு அவர் வந்த உடனே சிங்க பிள்ளை எப்படி இருக்க இன்னைக்கு சீன் சொல்லிடு அப்படின்னு சொல்லி பேசையில ஏய் சார் வந்துட்டார் ஏசி போடு அப்படின்னே அப்படியே பார்த்தார் என்ன ப்ரொடியூசர் சிக்கலையா அப்படின்னாரு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ஆள் வந்தோன்னு ஏசியை போட்டால் ப்ரொடியூசர் சிக்கலைன்னு அர்த்தம்ப்பா ஏசி ஓடிக்கிட்டே இருந்துச்சுன்னா ப்ரொடியூசர் இருக்கார்னு அர்த்தம் அப்படின்னாங்க உண்மையிலே நான் சொல்கிறேன் எல் சார் ஆஃபீஸில் எப்பயுமே ஏசி ஓடிக்கிட்டே இருக்கணும் அதுதான் என்னோட ஆசை அவரோட எல் நல்ல எண்ணத்துக்கு அவர் நல்லாயிருக்கும் நிறைய பேர் சொன்னாங்க பண்ணுங்க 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 எஸ் எலில் சார் எஸ் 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 எஸ்ன்னார் ஏங் சொன்னார் பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்கன்னார் ஆனால் அவருக்கு வேணுங்கிறத மட்டும்தான் வச்சுட்டு மற்றதெல்லாம் எடுத்து எடுத்து வெட்டி ஒரு டப்பாவில் வச்சுருந்தார் வந்தால் செய்யப்படி எடுத்துக்கங்கன்னு ஸோ அவருக்கு தான் எடுப்பார் அவர் வந்து ஒரு நல்ல மனிதர் அந்த மனிதர் இன்னும் சினிமாவில் இன்னும் நிறையா நிறையா படங்கள் பண்ணி நிறையா உதவி இயக்குநர்களுக்கு லைஃப் கொடுத்து நிறையா நடிகர் நடிகைகளை வாழ வைக்கணும் அவரும் சிறந்த அவர் ஃபேமிலியோட குடும்பத்தோடு ரொம்ப சந்தோஷமாக வாழணும் தான் என்னோடய எண்ணம் வாழ்க எழில் சார் வாழ்க அழில் சார் வாழ்க அழியில் சார் தேங்க் யூ சிங்கம் சார்